சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். கடவுள் வாழ்த்தோட முதல் 50 பாடல்கள் பொருள் பத்தி பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்டா பின் பண்ணியிருக்க, நேரம் இருந்தா அதையும் பாருங்க. இன்னைக்கு வேத சிறப்புகளோட அடுத்த 6 பாடல்களோட பொருள் பத்தி பார்க்கலாம். பாடல் 51இன் பொருள்: வேதங்களை விட இறைவன் வழங்கின அறம் வேறு எதுவுமே இல்லை. ஓதுறதுக்கும் அதுபடி நடக்கிறதுக்கும் ஏற்ற அறங்கள் எல்லாம் வேதத்திலேயே இருக்கு. நம்மளோட முன்னோரான அறிவில் சிறந்த ஞானிகள் எல்லாரும் இறைவன் வழங்கின வேதத்தை ஏன் எதுக்குன்னு வீண் விவாதங்கள் எதுவுமே செய்யாம எல்லாருமே இறைவன் வழங்கிய வேதத்தை ஓதிய முக்தியே பெற்றாங்க. இதுதான் பாடல் 51இன் பொருள். பாடல் 52இன் பொருள்: வேதங்கள் ஓதுறவங்க எல்லாரும் வேதியர்கள் ஆயிட மாட்டாங்க. வேதங்களோட அர்த்தங்களை உணர்ந்து அதுபடி நடக்கிறவங்க தான் உண்மையான வேதியர்கள். இறைவனோட வேதங்களை வழங்குனது உயிர்கள் அறங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடந்து உண்மை பொருளான இறைவனை உணர்ந்து மெய்ப்பொருளான இறைவனை அடையிறதுக்காகத்தான். பாடல் 53இன் பொருள்: சொல்லழகு மிகுந்த வேதத்திற்குள்ள மந்திர வடிவா இருக்கிறவனும் அதை உணர்ந்து வேதத்தை சொல்ற வேதியர் உள்ளத்துல உணர்வா இருக்கிறவனும் வேதம் சொல்ற வழி நடக்கிற சிறந்த வேதியர்கள் ஓதுற வேதத்தோட சொற்கள்ல மறைபொருளாகவும் எல்லாத்தையும் உருவாக்குன சக்தியா நின்று அருள்பவனும் எம்பெருமான் முக்கண்ணன் முதல்வன் சிவபெருமானேதான். பாடல் 54இன் பொருள்: இறைவனை அடைந்து முக்தி பெறக்கூடிய வழிகளான சித்தாந்தம் அசித்தாந்தம். இதோட பொருள் அறிந்த கருத்துகள், அறியாத கருத்துகள் மற்றும் இறைவனை மனதுல எப்பவும் நினைச்சு அவனை பூஜிக்கிற பெருமைக்குரிய பக்தி வழியும் குருவானவர் அருளும் மாபெரும் சிவ வழியில ஒன்று கூடுற சன்மார்க்க வழியும் இவை அனைத்துமே இறைவனை அடையிற ஒரே வழிதான்றத வேதங்கள் ஓதுது. பாடல் 55இன் பொருள்: 6 அங்கங்களா விளங்குற மாபெரும் வேதங்களை, அதாவது சிட்சை, கற்பம், வியாபகரணம், சந்தோபிசிதம், சோதிடம், நிருத்தம், இது எல்லாத்தையும் ஓதி அருளுன இறைவனை தன்னோட உடம்புக்குள்ள ஒரு அங்கமா வச்சு அவனோட தன்மைகளை உணர்றவங்க யாரும் இல்ல. அவனை தன்னோட உடல்ல இருந்து வெளியே இருக்கிற ஒரு அங்கமா நினைச்சிட்டு பலவித செயல்களை செய்யறாங்க. அப்படி செஞ்சு கிடைத்த பலன்களை தான் உயர்வா கருதி அதை பெருக்கிக்கிட்டு இறைவனை உணராமலேயே வாழ்றாங்க. வேதத்தோட 6 அங்கங்கள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல சிட்சை. இது வேதத்தோட எழுத்து மற்றும் ஒலி முதலியவற்றை பற்றி சொல்றது. ரெண்டாவது வியாக்கரணம், சொற்களோட இலக்கணத்தை ஆராயிறது. சந்தம், செய்யுளோட இலக்கணம் பற்றி சொல்றது. சோதிடம், கோள் நிலைகளை வச்சு காலத்தை ஆராயிறது. நிருக்தம், வேத சொற்களுக்கு பொருள் சொல்றது. கல்பம், வேதத்தோட செயல்முறைகளை உரைப்பது. பாடல் 56இன் பொருள்: இறைவனை பற்றின பாடல்களை இசையோடு ஒலிச்சு பாடி அதுக்கு ஏற்ப பாவமும் காட்டி நடனமாடுற இளம் பெண்கள் அந்த பாடல்களோட மூலமா இறைவனை உணர்ந்து முக்தி பெறறதுக்கு முயற்சி செய்யாம அவங்களோட நடனத்தோட மூலமா பொருள் பெறதான் முயற்சி செய்யறாங்க. அந்த பெண்களோட நடனத்தை கண்டு களிக்கிறவங்க கூட அதோட உண்மை பொருளை உணராம அவங்களோட நடனத்தை கண்டு சிற்றின்பத்திலேயே இருக்கிறாங்க. உயர்வான வேதங்களை உயிர்கள் உயிரை பொருட்டு உண்மை பொருள் உணர்ந்து ஓத வேண்டிய அந்தணர்கள் மோட்சம் அடையணும்ன்ற விருப்பம் இருந்தாலும் அதுக்கான ஒழுக்கங்களை, அதாவது விரதங்களை கடைபிடிக்காமல் மத்தவங்க கொடுக்கிற பொருளுக்காக வேதங்கள் எல்லாத்தையும் ஓதி யாகங்களை வளர்க்கறதுனால அந்த பெண்களோட நடனத்தை பாக்குறவங்களா ஆகுறாங்க. இவங்க கொடுக்குற பொருளுக்கு ஆசைப்படுற அந்தணர்கள் அப்படி பொருள் கிடைக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் அவங்களோட உயர்வான பிறப்பை மாத்தி துன்பத்துல வாழ்றாங்க. வேதங்கள்ல இறைவனை அடையிற வழிகளும் அதை கடைபிடிக்கிறப்போ இருக்க வேண்டிய ஒழுக்கங்களும், அதாவது விரதங்களும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை சிரத்தையோடு மேற்கொள்ளாமல் சிற்றின்பத்துல சிக்கி உலக பொருட்களை நாடி அலையிற உயிர்கள் அவங்களோட பிறவி பயனை எய்யாம இழிந்தும் போகிறாங்க. அப்படி இல்லாம பேரின்ப பொருளான இறைவனை வேதங்கள் மூலமா உணர்ந்து முக்தியை அடைவீர்களாகன்னு திருமூலர் இங்க சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். அடுத்த வர வீடியோக்கள்ல ஆகம சிறப்புகளோட 10 பாடல்களோட பொருள் பத்தி பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.